வந்திடம் பாயுதே.
கண்ணாடி பாவியம் வாராஜ
அங்கே மட்டையை போட்டாலும் வந்திடம் பாயுதே.
கண்ணாடி போட்டாலும் பாவியம் வாராஜ
சிறப்புகளாம்.
சாமி.
நான் சத்தியம் சென்று கொண்டிருக்கும் வேலை ஏதோ பத்தாய மட்டை ஊர்ந்த வண்ணமாக நம்ம இலைக்கு குறுக்காக சென்று கொண்டிருக்கிறது.
சரி
மட்டையை பார்த்துவிட்டு புறப்படக்கூடாது என்று சொல்வார்களே.
சாமி,
இன்றைக்கு இருந்து விட்டு நாளைக்கு எனக்கு சத்தியம் செய்து தருகிறேன்.
வேணவே வேணாம். நாம போவது வனத்துல, அது போவது வனத்துல.
உண்மைதான்.
இந்த பட்டதை பட்டதும் ச சாயம்னு சொன்னா அதாவது ஒண்ணு உங்களே கடிச்சிருக்கணும், இல்லைன்னா என்னை கடிச்சிருக்கணும்.
அப்படி என்றால் சரி.
நாங்கள் சர்ப்பமான
அப்படியா?
அதனால அதாவது ஓரமாக போய் கொண்டு இருக்கிறது சாமி.
சரி.
புறப்படுங்க சொல்லலாம், சயனமே இல்லைங்க.
அப்படி என்றால் இதுவும் சகனமில்லை என்கிறார். புறப்பட போகலாம். அங்கே நடந்தாரே பொன்னருமை அந்த நாட்டை விட்டு பரதேசமாக,
நடந்தாரே பொன்னர் அங்கே நாட்டை விட்டு பரதேசமாக,
இந்த நாட்டை விட்டு பரதேசமாக,
நாட்டை விட்டு பரதேசமாக.
நாட்டை விட்டு பரதேசமாக.
என்ன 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 என்ன
என்ன என்ன
அம்மா என்ன வாங்கலையோ, அம்மா ஒரு என்னைய வாங்கலையோ.
உன்னை யாரா வாங்குறது?
என்ன நான் ஒரு வியாபாரினே.
ஆ, என்ன வியாபாரி?
என்ன வியாபாரி?
அதான் ஏன் என்ன வியாபாரி நீ?
அதான் என்ன வியாபாரி?
என்ன கிண்டலா?
ஏனே?
இதான் வியாபாரம் போட்டாரு.
ஆமா, வியாபாரம் போட்டு நான் தானே என்ன வியாபாரி?
நீ என்ன வியாபாரி? என்னை பார்த்து நக்கலா தெரியும் உனக்கு.
என்னைய பார்த்தா கேனையா தெரியுதா?
என்ன கொண்டது வியாபாரம்?
நான் வியாபாரம், நான் வியாபாரி.
அதான் நான் கேட்கறேன்ல, அதான் என்ன வியாபாரம் பண்ணு கேட்டேன்.
அப்ப கேளு, அதான் என்ன வியாபாரம்னு சொன்னேன்.
பட்டாரு.
ஏனே என்னண்ணே ஆம்பளை மாதிரி கோவப்படுற?
என்ன கிண்டல் பண்ற என்னை பார்த்து? ஏ, என்னை பார்த்து ஆம்பளை மாதிரி தெரியல உனக்கு?
சரிண்ணே சொல்லுங்கண்ணே.
சரி, அந்த தலையில வச்சிருக்கில்ல, இறக்கும் போதும் ஆள் கிடைக்கலையா?
ஆ ஆ அண்ணே கடன் அதிகமா இருக்குது, ஆள் கிடைக்கல,
எதுக்கு இறக்கிறதுக்கா?
கணத்தை இறக்கிறதுக்கு. ஆ
தம்பி, அந்த கடையில் கை பிடிக்கிறியா?
ஒரு கையை பிடிக்கணும்ண்ணே, கை போடணும்.
கை போடுற ஆள் எப்படி
அண்ணே காரி பண்ண ஒரு கை போடணே.
இறக்கி விடணுமா?
இறங்கி வை.
பார்த்து பார்த்து இறக்க சொல்லிட்டு போயிட்டே இருந்தா எப்படி இறக்குறது?
அப்படினே
இறக்க, இது இறக்க.
இவன் எங்க குடிக்கிற பயலாட்டம்.
ஆமா, இது என்ன என்ன?
அண்ணே என்னண்ணே
இது என்ன என்ன?
இது என்னண்ணே இது?
இது என்ன? என்ன
ஓ, நீ என்ன விக்கிற?
நான் என்ன வைக்கிறேன்?
அதான் என்ன என்னன்னு.
ஓ என்ன கேக்குறீங்களா?
உன்னே கேட்கல.
என்னையே கேட்டேன் நான், என்ன கேட்டேன்?
உன்னை யாரையா கேக்குறா?
ஏன் அந்த குடத்துக்குள்ள இருக்கிறது என்னென்ன?
குடத்தை கொடுக்குறது என்னண்ணே?
ஏய் ஊமையா நீ?
ஊமையா?
நான் ஊமை இல்லையே, அதான் கேட்கறது இல்ல.
அப்ப கேளு.
என்னது?
தம்பி உள்ள இருந்து வந்து இல்ல, இங்க வந்து இறக்கடி இல்ல.
உள்ளது வந்தேன். ஆ
அந்த குளத்துக்குள்ள இருக்கிறது என்னென்ன?
ஓ, நான் உள்ள இருந்து வந்தேன்ல, இங்க வந்து கை போட்டு இறக்கணும் இல்ல, அது கூட கை போட்டு இறக்கணும் இல்ல.
ஆ கை போட்டா இருக்கு நீ. ஆமா ஆமா,
உள்ள இருக்கிற என்னன்னு கேக்குறீங்களே, உள்ள இருக்கிறது என்னன்னு?
ஓ, நீங்க தாக்கி தாக்கிற என்ன சொல்றீங்களா?
ஆ
என்ன செட்டியாரா நீங்க?
அப்படி சொல்லல, முதல்ல கேட்க கூடாதா?
எங்க முதலே சொல்லக்கூடாதா? அதான் முதல் கேட்டது.
முதல்ல சொன்னேன்ல,
ஆமா, நீங்க என்ன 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 விக்கிறீங்க?
என்கிட்ட பல வகையான எண்ணெய்கள் இருக்குது.
ஆ
வேப்பெண்ணெய், வெண்ணெய், புளி எண்ணெய், புழுக்கன், புளிச்ச புளிச்ச எண்ணெய் எல்லாம் எண்ணெய் இருக்குது.
ஏ சரி, எல்லாம் செக்கில் ஆட்டுற என்ன தானா?
ஆமா, செக்கு. ஆமா, செக்கில ஏகப்பட்டது இருக்குது.
இப்போ உனக்கு எத்தனை செக்கு ஓடுது?
இப்போதைக்கு ரெண்டு செக்கு தான் ஓடிட்டு இருக்குது.
இப்போ நீ வியாபாரத்துக்கு வந்துட்ட, அங்கே ஆறு செக்கு ஓட்டுறது.
ஆமா, கரண்ட் இல்லை, என்னோட இதுல கரண்ட் செக்கு, கரண்ட்ல ஒரு செக்கு.
இந்த செக்கு கரண்ட்ல ஓடுதா?
ஆமா, பீஸ் கடையை புடிக்கிட்டு வந்துட்டேன்.
எப்பா அதை வயிறு சொல்லி கூட ஓட்டுவாங்க.
அது திருட்டு, அது உன்னைய மாதிரி திருடுறதுக்கு தெரியும், நமக்கு தெரியாது இல்ல, புதுசு தானே.
அப்படிங்களா?
ஆ
சரி, தேங்காய் வச்சிருக்கியா?
தேங்காய் எண்ணெயா?
ஆ
சரி, எவ்வளோ எவ்வளோ வேணுண்ணே?
மீட்டர் என்ன எவ்வளோ இருக்குப்பா?
மீட்டர் கணக்கெல்லாம் கிடையாது, என்கிட்ட படி கணக்கு.
ஆ படி கணக்கு.
ஆமா.
ஒரு உலக்கு எவ்வளவு?
ஆ ஒரு உலக்கா தலை தட்டி தலை தட்டி அந்த தலையிலனே உலக்க தலை தட்டி போட்டா ஐம்பது ரூபா.
ஒரு உலக்கு. ஆ தலையெல்லாம் தலையை தட்ட வேணாம். ஆ ஆ ஒம்பது ரூபா.
கூம்பு கூம்பு அளந்தோம்னு கூம்ப கூம்ப அளந்தோம்னா வச்சுக்கணே.
பூ பூ கூம்பு கூப்பா.
ஆமா, கூம்பு கூம்பு அளந்தோம்னா இருபத்தஞ்சு ரூபா.
ஆ ஆ பரவாயில்ல, நல்ல எண்ணெய் தேங்காய் இருக்குது.
ஆ ஆ இருக்குது.
ஆனால் ஒரு லிட்டர் கொடுங்க,
ஆ
அண்ணே தேங்காய் எண்ணெய் ஒரு ஒரு லிட்டர் கொடுங்க.
ஒரு லிட்டரா? ஒரு லிட்டர் வேணுமா?
ஆமாம்
நல்ல எண்ணெயா இருக்கணும்.
என்ன எண்ணெய் கேட்டீங்க?
தேங்காய் கேட்டா நீ
ஆ தேங்காய் எண்ணெய்.
ஆமாம், நல்லெண்ணெய் வேணும். ஏப்பா வியாபாரத்துக்கு தான் வந்த, வியாபாரத்துக்கு வந்து கடுப்பாகலாமா நீ?
நான் ஏமாத்துக்கு வந்தேன். நீ என்ன எண்ணெய் கேட்ட?
தேங்காய் எண்ணெய் வேணும்.
தேங்காய் எண்ணெய் கேட்ட.
சரி தேங்காய் எண்ணெய் வேணாம், கடலை எண்ணெய் கொடுங்க.
ஆ
நல்லெண்ணெய் கொடுங்க.
ஐயோ, அப்புறம் எனக்கு வெறி வந்துருமியா. உனக்கு கடலை எண்ணெய் வேணுமா நல்லெண்ணெய் வேணுமா?
வெறி வந்து நான் நாயா?
இப்போ நான் சொல்லுவேன், அப்புறம் பீதி இங்கே கேட்பேன், குடும்ப தேதிக்கு வாயில கொடுத்துட்டு போயிடுவேன்.
அப்புறம் அப்போ நாயினா வந்து சாப்பிட்டு தான் ஆகணும். ஏப்பா நாயினா சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஆ இப்போ உனக்கு என்ன கடலை எண்ணெய் வேணுமா நல்லெண்ணெய் வேணுமா?
நல்லெண்ணெய் கொடு. கடலை எண்ணெய் வேண்டாம் நினைக்கிறேன்.
அண்ணே, விளக்கெண்ணெய் உடனே,
அட விளக்கெண்ணெய். என்னண்ணே விளக்கெண்ணையா?
விளக்கெண்ணெய் கூட அரை லிட்டரு.
விளக்கு எண்ணெய், விளக்குக்கு ஊத்துற எண்ணெய்.
ம் ஆமா
அப்படி கேளு. நீ தாங்க நல்ல மனுஷன், பீதுன்னா அப்படி.
விளக்கெண்ணெய் நல்ல எண்ணெயா இருக்கணும்.
அண்ணே, லிட்டர் விளக்கெண்ணெய்.
அட உங்க வியாபாரமே பித்தாளக்கார வியாபாரமா இருக்குது. ஐயோ,
ஏப்பா ஏய்,
அண்ணே.
ஆனா விலை
பொன்னரமும் செம்பால் ஆசிரியரும் வெள்ளாங்குளத்து சந்திக்க போறாங்க.
சரி,
அதனால நீ கொண்டு வந்திருக்க வியாபாரம் என்ன வியாபாரம்?
என்ன வியாபாரம்?
ஆ, அதை கண்டா சகனம்.
ஆ, ஓரமா
அதனால ஓரமா போயிரு.
என்னை கேட்டாலும் செய்யணும், உன்னை கேட்டாலும் செய்யணும்.
உன்னை கண்டா செய்யணுமா?
ஏ என்ன ஏடா நீ குணத்துல என்ன அந்த என்னை கேட்டாலும் செய்யணும்.
ஆ, என்ன இல்லைன்னா உலகத்துல வேலை நடக்காது.
எடுத்து போ, போயிட்டா காலைல போ.
சரி போயிட்டானே, எப்படி போலாம்? ஆ, ஒரு வெங்கன புங்கன புரியன்ன.
என்னை கூட போட்டு
சக்கா வருகிறார் வாராய் போலாம்.
என்னை கூட கொண்டு சென்றால் எதிரே வர பாராய் செம்பகுலா.
என்னை கூட கொண்டு சக்கா வருகிறார் வாராய் போலாம்.
இருந்துமே நாளைக்கு போகலாம் கேளாய் செம்பகுலா.
ஆனா இவக்கு ரெண்டுமே நாளைக்கு போகலாம் கேளா போலாம்.
செம்பகுலா, அதோ பார்த்தாயா, என்னை விட்டு கொண்டு செங்கால் எதிராக வந்து கொண்டிருக்கின்றார்.
சாமி எங்கீங்க? ஆமா
என்னை பார்த்துவிட்டு எட்டு நாளைக்கு எங்கேயுமே செல்லக்கூடாது என்று சொல்வார்கள்.
சரி
இன்றைக்கு இருந்து மட்டும் நாளைக்கு புறப்படுவோமே சத்தியம்.
சாமி, என்ன கொடைக்காரனை பார்த்து சாமி சொல்றீங்களா?
செம்பகுலம்,
அவர் ஒரு வியாபாரி, அதனால அவர் நாலு இடத்துக்கு வியாபாரம் செய்ய சென்று இருக்கிறாரு.
உண்மை. சரி,
அதை பார்த்து சாமி சொல்லாதீங்க சாமி.
அப்படி என்றால்
சாமி எப்படியானு அங்கே போய் சாகர சாகிறது. அதனால நீங்கள் வைத்திருக்கிற வாழை என்னை வெட்டிடுங்க கம்முன்னு சாமி.
செம்பகுலம், அப்படி
இல்லைன்னா என் மரக்கால கொடுங்க.
செம்பகுலம், அதாவது கொடுத்தால் மரக்கால்களை கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் சத்தியத்திற்கு வர வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்.
ஆமாம் ஆமாம் சாமி.
இருக்காது பரவாயில்லை, புறப்பட போகலாம்.
ஆகட்டும், புறப்படுங்கள்.
அங்கே நடந்தாரை பொன்னருமை அங்கே நாட்டை விட்டு வடதேசமாக,
ஆரை போனார் நாட்டு வெட்டி வாழ தேசமாக,
நாட்டை விட்டு வடதேசமாக,
அட்டை விட்டு வாழ தேசமாக.
நாட்டை விட்டு வடதேசமாக.
ஆ.